முள்ளிவாய்காலிலே கொத்து கொத்தாக எங்களுடைய சமூகம் இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிவாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிடுதவத்தை கதைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் நடந்த தையிட்டு விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டு விகாரை என்பது மதம் சம்பந்தமானது அவையை இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான் அந்த அடிப்படையை அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழினம் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி ஃபஸ்லீன் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாவகமாக அந்த கன்சடனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் அதனால் தான் நான் சிறை சென்றேன் பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மர மரணம் சம்பந்தமாக கேளுங்கள் என்று அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கு முற்படுத்தவில்லை ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்கு பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாருடன் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங் கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கற்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் கெமரேட் மூலமாக இறந்து ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதமான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல

தந்தை ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வயிற்றிலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார் இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திடம் கொடுத்திருக்கிறோம் டிராக்டர்களில் கொடுத்து சௌகரியங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் கடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடன் அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா பரவாயில்லை நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை அது தவிர என்ற என்று வைத்தியசாலை இருக்கிறது சுகாதார அமைச்சரிடம் என்னுடைய விருப்பம்

விரும்பாமல் டிரான்ஸ்பர் பண்ணாமல் இந்த ட்ரான்ஸ்ஃபர் நடக்க முடியாது எச்ஆர்ஐமேஷன் சிஸ்டம் இருக்கிறது ஆனால் ப்ரொவிஞ்சர் டைரக்டர் ஹெல்த் சர்வீஸ் என்ன இருக்கிறார் தன்னுடைய அதிகாரத்தில் அவரோட சிங்களவர் தன்னுடைய அதிகாரத்திலே சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அந்த பவசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது சம்பந்தமாக டிசிஜி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள் இனம் மதம் என்று சொல்லுகிற ஒரு வைத்திய ஒரு விகாரியை இடிக்கக்கூடாது என்று சொன்ன ஒரே ஒரு தமிழர் யாழ்ப்பாணத்திலே பிறந்த ஒரே ஒரு தமிழர் ஒரு விகாரியை இடிக்கக்கூடாது இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள்

சுகாதார அமைச்சுக்கு வெளியே அவர் ஒவ்வொரு நாளும் வந்து போராட்டம் செய்கிறார் எந்த சுகாதாரமும் என்ன பதில்களை சொல்லுகிறது இதையும் விட ஜாழ்பாணத்திலே ஒரு போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் எங்களுடைய மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்களுடைய உங்களை நான் கனவாக கேட்டுக்கொள்கிறேன் தயவாக கேட்டுக்கொள்றேன் ஜாழ்பாணத்திலே போர்ட் சர்டிபிகேஷன் சர்டிஃபிகேஷன் இல்லாத வைத்தியர் டாக்டர் டி சத்தியமூர்த்தி அவர்களை முதலிருந்த அரசாங்கம் அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளி என்னுடைய உறவுகள் என்று சொன்னதற்கு பரிகாரமாக கேபினில் கொடுத்து போர்ட் அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்தியசாலையை

வெள்ளைப்பணமாக மாற்றுக்கு அதேபோல் இவ்வாறான விடயங்கள் கணக்காக இருக்கிறது ஒதுக்கப்பட்ட வினாடு எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கனுடைய தயாசிரி அம்மை அவர்களுடைய வினாடு இது இரு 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 நிமிடங்கள் இருக்கிறது தயவுசெய்து அதை தரும் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தஞ்சு வழக்குகள் வேண்டினா அப்புறம் சாவச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்துருக்கிறது இப்போது நாலு கன்சல் டென்கள் விட்டுருக்கிறார்கள் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டார் எனப்படுகின்ற லிஸ்டில் அவர்கள் மான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிப்போட்டு அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா அந்த காசை சூறையாடி சுகாதாரம் வச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கல்லறை பாதுகாக்கிறோம் முடிந்தால் உங்களால் தங்கமூத்த சத்தியமூத்தினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் இவ்வளவு பணம் வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறார் என்பதை உங்களால் முடிந்தால் செய்ய முடியுமா இருந்தால் நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதிக்கு நான் கொடுத்த ஆதரவை திருப்பி தருகிறேன் ஏனென்றால் வடக்கு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தமிழ் பேசுற இனம் நாங்கள் ஒரு வேறு மொழி பேசுற இனம் ஆனால் நாங்கள் புத்த மதத்தை மதிக்கிறோம் தான் சொன்னேன் ஒரு நிமிடம் தாருங்கள் அதனால் தான் சொன்னேன் இன பேதமின்றி நாங்கள் ஒன்றாக வாழுவோம் என்று நன்றி இந்த உயரிய சபையிலே இன்னும் நாளுக்கு பிறகு பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம்